சீதாவையும் அக்பரையும் ஒரே பகுதியிலேயே வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த அமைப்பினர் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இது தொடர்பான விசாரணை நடைபெற்றது. இதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இப்ப பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஆஹ் இந்த வழக்கு தொடர்பாக விஸ்வ இந்து பரிஷத்து சார்பாக வாதிட்ட வக்கீல் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சீதாவை நாங்க கடவுளாக தான் வணங்குறோம், அவங்க கோவில்ல தான் இருக்கணும், காட்டுக்குள்ள கிடையாது அப்படின்னு விஸ்வ இந்து பரிஷத் தரப்புல உயர்நீதிமன்றத்துல வாதம் செய்திருக்காங்க. உடனே அதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த சிங்கத்துக்கு அதன் மேல அவங்க வச்சிருக்கிற அன்பால தான் சீதான்னு சொல்லி பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த வக்கீல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாளைக்கு ஒரு கழுதைக்கு தெய்வத்துடைய பேர் வைப்பாங்க, அது எங்களுடைய மனதை புண்படுத்தும் விதமா இருக்கும் அப்படின்னு வாதம் செய்திருக்காரு. உடனே அதுக்கு நீதிபதி என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, துர்கா பூஜையின் போது நாங்க சிங்கத்தை வழிபடுறோம், அதெல்லாம் ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்தது அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இந்த வழக்கை பொது நல வழக்காக மாற்றி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க நீதிபதி.